Hi viewers, welcome to goms home YouTube channel.
Viewers, welcome to Goms Home YouTube channel.
என்ன பிரணீதா, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பண்ணலாம்?
Healthy version of kuzhipaniyaram.
Wow, ஸ்டைலாக சொல்லிட்டேன்.
Yes.
அது அந்த ஸ்டைலே நம்ம பண்ணிடலாமா?
Uh,
குழிபணியாரம் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு சட்னி ரெடி பண்ணிக்கலாம் தொட்டுக்கிறதுக்கு. அதுக்கு வந்துட்டு வாணலியில் நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெய் விட்டு நான் எண்ணெய் காஞ்சதும் ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலையும் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருப்பு உளுந்தும் சேர்த்து வறுத்துட்ருக்கேன். சரியா பிரணீதா?
uh,
ரெசிபி அப்படியே சொல்லி தந்துட்டுமா உனக்கும்?
uh,
இரண்டு நாளாக வறுபட்டுருச்சு. வறுபட்ட பின்னாடி ஒரு ரெண்டு முள்ளங்கி நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மூணு பல்ல அளவுக்கு பூண்டு, இதெல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
uh.
முள்ளங்கியில் இருக்கிற அந்த ஈரப்பதமெல்லாம் போயிட்டு அது நல்லா வறுபட்டுடணும். இந்த பச்சை வாடெல்லாம் போகிற அளவுக்கு அது வறுபட்ட உடனே ஒரு நாலு மிளகா காரத்துக்கு ஏற்றபடி போட்டுக்கோங்க, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ. வரமிளகா, அப்புறம் வந்துட்டு புளி கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இது ரெண்டும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இது இது நல்லா வறுபட்ட பின்னாடி இது கூட வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டோம்னா இன்னும் கொஞ்சம் சீக்கிரமே வந்து அதில் வறு வறுபட்டுரும். உப்பு சேர்த்தாச்சா இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுபட்டுட்டோம். நம்மளுக்கு இதில் கொஞ்சம் டைம் எடுக்குதுன்னா அது இந்த முள்ளங்கி வதங்குற டைம் தான். மித்ததெல்லாம் கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரம் நம்ம வறுபட்டுடும். முள்ளங்கி மட்டும் கொஞ்சம் டைம் எடுத்து கொஞ்சம் நல்லா அது ஓல்டு கோல்டன் கலர் வர அளவுக்கு நம்ம வறுத்துக்கலாம். இது கூடவே வந்து ஒரு தக்காளி கூட சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து பாருங்கள், இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். வறுத்த பின்னாடி கடைசியாக வந்து கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவும் கருவேப்பிலையும் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிட்டேன். புதினா, கருவேப்பிலை, கொத்தமல்லி எதுனாலும் சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஹெல்த்தி வெர்ஷன் தான். அது சேர்க்கும்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். எல்லாமே ஒன்றா வதக்கி விட்டாச்சு. வதக்கிட்டு எல்லாமே வந்து நல்லா ஆற வச்சிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம புதினாவும் தேங்காவெல்லாம் சேர்ந்த பிறகு நிறைய வறுக்க வேண்டாம், ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். எடுத்துகிட்டு ஆற விட்டாச்சு. அது ஆறிட்டுட்டோம். அந்த கேப்பில் வந்து நம்ம இங்கே குழி பணியாரத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் காயட்டும். எண்ணெய் காஞ்சிட்ட பின்னாடி கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். கடுகு போட்டு கடுகு நல்லா பொரியட்டும். அது கூட வந்து கொஞ்சம் உளுந்து, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாம் வேணால் சேர்த்துக்கலாம். நான் உளுத்தம்பருப்பு மட்டும் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். இது ஒரு ஹெல்த்தி வெர்ஷனாக இருக்கட்டும்ன்றதால இது கூட வந்து நான் நல்லா இந்த கேரட்டு நல்லா பொடியாக துருவி வச்சுருக்கேன். அப்புறம் வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் முருங்கைக்கீரை ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு அதையும் வந்து அலசி எடுத்து வச்சுருக்கேன்.
இதெல்லாம் சேர்த்து பண்ணும்போது நம்மளுக்கு வந்து ஹெல்த்தியாகவும் இருக்கும். நம்ம அந்த சத்துக்கெல்லாம் வீணாகாமல் நம்மளுக்கு வந்து சாப்பிட்ட மாதிரி இருக்கும். அதே மாதிரி இப்போ முருங்கைக்கீரையெல்லாம் பொரியல் செஞ்சு கொடுத்தா ஒரு பிள்ளைங்க ஒரு சில பிள்ளைங்களாம் சாப்பிட மாட்டாங்க. இப்படி போட்டு கொடுத்துட்டோம்னா ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. ஸோ இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வந்து கடுகெல்லாம் பொரிஞ்ச பின்னாடி உளுந்தெல்லாம் நல்லா பொன்னிறமாக ஆகிடுச்சு. அது கூட நான் வந்து நான் கொஞ்சம் பெருங்காயமும் சேர்த்துருக்கேன். நல்லா உளுந்து வந்து பொன்னிறமாகட்டும், அது வரைக்கும் கொஞ்சம் பண்ணிக்கோங்க. பிரணீதா மேடம் தான் வீடியோ எடுத்துகிட்ருக்காங்க. அதனால் அப்படியே சைட் பை சைடு என்னையும் காமிக்கிறாங்களாம், காமிச்சிட்டே இருக்காங்க. பார்த்திங்களா, நல்லா கோல்டன் ப்ரௌனிஷாக வந்துருச்சா? ஓகே, இங்கே பாருங்கள், எல்லாமே அப்படியே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். ஓகே, இந்த பதம் வந்த பிறகு நம்ம வெங்காயத்தை போட்டுடலாம். குழிப்பணியாரத்துக்கு வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் நல்லா தான் இருக்கும். நீங்கள் வந்து வெங்காயம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த மாதிரி இரும்பு கடாயில் செய்கிறச்ச நம்மளுக்கு வந்து அதனோட சத்து வந்து நம்மளுக்கு அந்த ஃபுட்டோட வந்து நம்மளை ஃபுட்டோட அப்சார்ப் ஆகி நம்ம சாப்பிடும்போது நம்மளுக்கு வந்து அதனோட ஹெல்த் பெனிஃபிட்ஸும் சேர்த்து கிடைக்கும். கூடிய மட்டும் இது மாதிரி மண்சட்டி, இந்த இரும்பு கடாய் இதெல்லாம் சமைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஆனால் இந்த இரும்பு கடாயெல்லாம் கொஞ்சம் ரஸ்ட்டு ஃபார்ம் ஆகாமல் நம்ம மெயின்டைன் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்துட்டு அது ரொம்ப நாள் வந்து நம்ம நம்ம யூஸ் பண்ண முடியும். நம்ம யூஸ் பண்ண பிறகு அதை மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப ஈஸி தான். எப்படி பண்ணலான்னா, நம்ம யூஸ் பண்ண பிறகு அதை வாஷ் பண்ணிவிட்டு கையோடு நல்லா ஹீட் பண்ணிடணும். ஹீட் பண்ணிவிட்டு ஆயில் நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி முன்னாடி பின்னாடி எல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணி வச்சிட்டோம்னா அது வந்து ரஸ்ட்டு ஃபார்ம் ஆகாமல் நல்லாயிருக்கும். பாருங்கள், டிப்ஸ் சொல்கிறதுல நான் உங்களுக்கு டிஷ்ஷை மறந்துட்டேன். வெங்காயம் வதங்கிருச்சு. அது கூடவே வந்து முருங்கைக்கீரையும் சேர்த்தாச்சு. முருங்கைக்கீரையும் ஒரு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வதக்கிட்டு அப்புறம் வந்து நான் இது போட்டுட்டேன். என்ன இது இது கேமரா திரும்பிருச்சு. ஓகே, இது போட்டாச்சு. எல்லாம் வதக்கிட்டு நல்லா ஆற விட்டு மாவு கூட சேர்த்துக்கிட்டேன். இப்போ கேமராமேனே சுற்றி சுற்றி எடுத்தாங்கன்னு தெரியல. நல்லா கொஞ்சம் ஆற வச்சுட்டு மாவு கூட சேர்த்துக்கலாம். சுடு சுடாக சேர்க்கும்போது மாவு கொஞ்சம் அங்கங்கே கெட்டிப்பட்ட மாதிரி ஆகிடும். அது இல்லாமல் அந்த மாவோட தன்மையே கொஞ்சம் அந்த பதம் மாறிடும். அதனால் ஆற வச்சுட்டு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த மாவு கூட நான் கொஞ்சம் உப்பு ஏற்கனவே சேர்த்து கலந்து வச்சுருந்தேன். இப்போ வந்து இந்த மிக்ஸ் பண்ணி இந்த இது மட்டும் சேர்த்துருக்கேன்.
அவ்வளோதான், கலந்து எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி ரொ இதை ரொம்ப தண்ணியாக வேண்டாம், இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா நம்ம பணியாரம் சுடுறதுக்கு நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், இதுவும் ஆற ஆற வச்சாச்சு. குழிப்பணியார கல்லில் நல்லா எண்ணெய் விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடாகட்டும். இந்த பணியாரக்கல்லும் அதே மாதிரி தான் நம்ம மெயின்டெனன்ஸுன்றது. வாஷ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணி எடுத்துக்கணும். ட்ரை பண்ணிவிட்டு அந்த குழியிலெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணி நம்ம இது பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம நெக்ஸ்ட் டைம் சுடும்போது க கல்லில் ஒட்டாமல் கொஞ்சம் ஈஸியாக வரும்.